வணக்கம் எல்லாத்துக்கும், வணக்கம் நண்பர்களே, மக்களுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ ஒரு பொண்ணு, நம்ம தமிழ்நாட்டு பொண்ணு கபடி விளையாட்டில் நம்ம இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு தங்கப்பதக்கம் வாங்கி கொடுத்துருக்கு. எவ்வளோ பேர் தெரியுமா? உண்மையிலேயே அதை நான் இப்போ டெய்லி அதை பார்த்துட்ருக்கேன். நான் ஸ்டேட்டஸோடு வச்சுருக்கேன் அந்த பொண்ணு. அவ்வளோ எல்லாருமே அந்த பிள்ளை பாராட்டு. நம்ம முதலமைச்சர் ஐயா போய் பாராட்டு இது காசு கொடுத்துருக்காங்க. அவ்வளோ பெரிய இது, எவ்வளோ ஒரு இது விஷயம் தெரியுமா? அது ஏன் இந்த விஷயத்தை நான் சொல்ல வரேன்னா, அந்த பொண்ணுக்கு அவ்வளோ சப்போர்ட் இருக்குது. நீ இதில் வருவேன்னு சொல்லி, இப்படி இதில் கண்டிப்பாக நீ வருவே, பெரிய ஆள் ஆவே அப்படின்னு அவங்க ஏரியா, அந்த ஊர் அவங்க சொந்தக்காரங்களோ ஊருக்காரங்களோ அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களோ அவ்வளோ மோட்டிவ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ சப்போர்ட்டு. சோர்ந்து போகாத அளவுக்கு எப்பவும் அந்த பிள்ளை சோர்ந்து போகாது. அந்த லெவலுக்கு ஒருத்தவங்க பார்த்தாங்களே, இப்போ நீ வருவப்பா, நீ கண்டிப்பாக ஏம்மா நீ வருவ, நீ எப்படியாச்சும் நீ பெரிய ஆளாக வருவ. ஸோ அந்த சப்போர்ட்டு வந்து அந்த பொண்ணுக்கு ஏகப்பட்ட ஏகப்பட்ட பேர். ஆனால் இப்போ அந்த அவார்டு வாங்கிருச்சு. இன்னும் அது எவ்வளோ சப்போர்ட் இருக்கும், மோட்டிவ் இருக்கணும், ரொம்ப மோட்டிவ் இருக்கணும். அப்படி பண்ணு. அதாவது இப்போ எனக்கு நம்ம தனிமையிலே ஒரு நான் சினிமா வெறியன், சினிமா வாய்ப்பு இன்னும் சரியாக எனக்கு வரலை. ஆனால் இப்போ எனக்கு ஒரு ஆஃபீஸ் போகும்போது என்னடா நம்மளுக்கு எவ்வளவுமே இன்னும் இது வரைக்கும் எந்த டைரக்டரும் வாய்ப்பு தர மாட்டாங்களே, அந்த எண்ணங்கள் எனக்கு வருது இல்லையா, வருதுல்ல. ஆனால் அப்புறம் என்னென்னா போங்கடா அப்படி அந்த சோர்ந்து போகவே கூடாது. ஸோ அந்த பொண்ணை யாரும் சோர்ந்து போக விடலை. அவங்க ஏரியாவில் இருக்கிறது சரி, எல்லாருமே மோட்டிவ் பண்ணுறாங்க. நீ அம்மா நீ எப்படியாச்சும் வாழ்வ அப்படின்னு சொல்லி, இத்தனைக்கு சின்ன பொண்ணு, வயசு கம்மி தான், உண்மையாக சொல்கிறாங்க. அது அந்த பிள்ளைக்கு சலாம், கோடான கோடி நன்றி. உண்மையில் சொல்கிறேன், நம்ம தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ பெருமையை வாங்கி தந்திருக்குன்னா அதெல்லாம் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது, அந்த மாதிரி பெருமை கபடி விளையாட்டில். ஸோ எனக்கு நடிக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணணும், நடிக்கணும், அப்படி வரணும். ஆனால் இன்னும் நான் போராடிட்டு இருக்கேன். எனக்கு தெரியாது. இந்த சென்னையில் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 35 வருஷம் ஆச்சு சென்னையில். நான் சினிமா தான், சினிமா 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 அப்படி இருந்துகிட்ருக்கேன். இன்னும் சரியான ஒரு வாய்ப்பு வரல. அந்த வாய்ப்பு எனக்கு கரெக்டாக வந்துச்சுன்னா நான் வந்து அதை விட மாட்டேன், சரியாக பயன்படுத்திக்குவேன், நல்ல முறையில் பயன்படுத்திக்குவேன். உண்மையை சொல்கிறேன், அந்த மாதிரி நான் ஒரு நேசிக்கிறவன். கரெக்டான ஒரு இது வரலை, ஆனால் வரும். நான் சாவதுக்குள்ளேயாச்சும் எப்படியாச்சும் நடிச்சுட்டு தான் சாவேன், நல்ல ஒரு பேரு புகழ் தான் சாவேன். ஆனால் இது எதுக்கு நான் அந்த பொண்ணு இப்போ அந்த தங்கப்பதக்கம் வாங்கின பொண்ணு நான் அதை சொன்னேன்னா, எனக்கு யார் சப்போர்ட் இல்லை, நான் தனிமையில் தான். எங்கள் ஊருக்காரங்களும், நான்லாம் இது சொல்லுறதுக்கெல்லாம் எனக்கு எல்லாம் கூச்சம் இல்லைங்க, நான் இதில் பயப்படலை. என் ஊருக்காரங்க எனக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு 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 ஊருக்காரங்க என்னென்னா, ஒருத்தன் வந்து ஒரு சினிமா இதில் இருக்கான்னா அவனை ஊக்கப்படுத்தணும், உற்சாகப்படுத்தணும், வந்துடுவேன் அப்படி இப்படின்னு ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும். சப்போர்ட்னால் காசு இதெல்லாம் கிடையாது, காசுலாம் வேண்டாம், வாய் வார்த்தையில் எப்பா நீ நல்லா இருப்பப்பா, நீ சினிமா அப்படி. என் ஊருக்காரன் அப்படி இது வரைக்கும் என் ஊருக்காரங்க யாருமே எனக்கு சப்போர்ட்டாக இது வரைக்கும் இருந்து கிடையாது.
இது வரைக்குமே யார் என்னோடய தனி முயற்சியில் நான் எனக்கு என்ன பிரச்சனையாலும் நானே சால்வ் பண்ணிக்குவேன். அந்த இடத்துல நான் என்ன பண்ணுறேனோ எது பண்ணுறேனோ ஓகே, அப்படி தான் என்னோடய வாழ்க்கை போயிட்டுருக்கு. நான் உண்மையே சொல்கிறேன், இது வரைக்கும் என் ஊருக்காரன் எப்போ சினிமாவில் என்ன என்ன பண்ணுப்பா நீ எப்படியாச்சும் வந்துடுவ, ஒருத்தங்க வாயில் அந்த வார்த்தைகள் வரலை என் ஊருக்காரங்க. இல்லை நானும் தனியாக தான் என்னால் போராடிட்டு இருக்கேன். ஆனால் கண்டிப்பாக சினிமாவில் ஒரு இடத்த பிடிப்பேன், கண்டிப்பாக பிடிப்பேன். எப்படியாச்சும் என்னோடய நண்பர்கள் ஒரு 2 3 படம் பண்ண போகிறாங்க, எனக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. நான் உண்மையாக என்னோடய மனசார சொல்கிறேன், அவங்க கண்டிப்பாக எனக்கு தருவாங்க. என்னோடய திறமைக்கு கண்டிப்பாக எனக்கு நான் சாவதுக்குள்ளே கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நான் என்னோடய திறமையை எல்லாத்துக்கும் காமிச்சிட்டு தான் நான் சாவேன். சாவதுக்குள்ளே எனக்கு நல்ல ஒரு சினிமாவில் ஒரு இடம் இருக்குது, சத்தியம் சொல்கிறேன். ஆனால் ஏன்னா எல்லா வேலையிலையும் எல்லா இதுலேயும் ஊருக்காரங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். காசு சப்போர்ட்லாம் வேண்டாம், மோட்டிவ் பண்ணுங்கள். ஆமாம், ஒரு என்ன சொல்கிற அதை என்கரேஜ் பண்ணுங்கள். நீ வருவ, நீ பெரிய ஆளாக வருவ, விடாத, சினிமா விட்றாத, அதை விட்டு, ஏன்னா இத்தனை வருஷம் இருந்துட்ட, அதை விட்டு வேற எங்கேயும் போகாத, அது விடு, தூக்கு, அந்த எப்படியாச்சும் உன்னோட திறமையை அதில் காமி, உனக்கு ஏகப்பட்ட திறமை. இது வரைக்கும் என் ஊருக்காரங்க யாருமே அப்படி சொன்னது கிடையாது, ஒரு மோட்டிவ் யாருமே இருந்தது கிடையாது. அதாவது இப்போ நம்ம ஒரு கட்டத்தில் என்னடா இப்படி ஆகி போச்சே அப்படி சோர்ந்து போகும்போது நம்மளுக்கு ஒருத்தங்க சப்போர்ட் பண்ணும். கண்டிப்பாக நீ வருவ, பெரிய ஆள் வருவ, கண்டிப்பாக நீ வருவ, நீ பெரிய ஆள் வருவ, சினிமா வந்து பெரிய ஆளாக வருவ அப்படின்னு சொல்லுறதுக்கு ஒரு ஆள் இல்லை. ஸோ அதுதான் என்னோட இது. நான் தனியாக தான் எப்போவுமே பண்ணிகிட்ருக்கேன். இது சொல்லணும்னு நினச்சி நான் சொன்னேன். யார் மனதையும் நான் புண்படுத்தவில்லை. எனக்கு ஏன் என் ஊருக்காரங்க மனதை யாரும் புண்படுத்தலை, எனக்கு யாருமே இல்லையே, ஸோ ஒரு மோட்டிவ் யாருமே இல்லையே, அந்த எண்ணத்தில் தான் இந்த வீடியோ போடுறேன். நண்பர்களே வணக்கம்.